என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை நாளாக உன் வாழ்க்கையில் ஒரு பதிலுக்காக காத்திருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன் இதயம் எத்தனை முறை ஆவலுடன் பார்த்தது, எத்தனை முறை ஏங்கியது, எத்தனை முறை நம்பிக்கையால் நிரம்பியது. அதே நம்பிக்கை சில நேரங்களில் சோர்வடையவும் வைத்தது. அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தோன்றும் என எதிர்பார்த்தாய். ஒரு நல்ல செய்தி வரும் என எதிர்பார்த்தாய். ஒரு வாய்ப்பு திறக்கும் என எதிர்பார்த்தாய். ஒரு அற்புதம் உன் வாழ்க்கையைத் தொடும் என எதிர்பார்த்தாய். ஆனால் அது தாமதமானது. அந்த தாமதம் உன் உள்ளத்தை வலிக்க வைத்தது. நீ சில சமயம் மனத்தில் சொன்னாய், நான் காத்தது வீணானதா? என் எதிர்பார்ப்பு நிறைவேறுமா? இது எனது வாழ்க்கையிலேயே நடக்குமா? நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் எதிர்பார்ப்பு வீணாகாது. உன் காத்திருப்பு காலியாக முடியாது. உன் நம்பிக்கை ஆசீர்வாதமாக திரும்பும். நீ உன் இதயத்தில் விதைத்த அந்த எதிர்பார்ப்பு இன்று வானத்தின் கைகளில் விதையாக வைத்திருக்கப்படுகிறது. அந்த விதை உலராது, அது வாடாது, அது பாழாகாது. அது நாளை ஆசீர்வாதமாக முளைக்கும். உன் எதிர்பார்ப்பு நீ எவ்வளவு விரும்பினாயோ அவ்வளவு பெரிதும் ஆசீர்வாதமாக திரும்பும். நீ நினைத்தாய், காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன், ஆனால் மாற்றம் இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நீ காத்திருந்த போது நான் வேலை செய்தேன். நீ அமைதியாக இருந்தபோது நான் கதவைச் செய்தேன். நீ கவலைப்பட்ட போது நான் வழியை தயாரித்தேன். உன் எதிர்பார்ப்பு உன் வாழ்க்கையின் பயனற்ற ஆசை அல்ல. அது ஒரு ஆசீர்வாதத்தின் ஒளிக்கதிர். அந்த ஒளி இருளை வென்றுவிடும். நீ உன் கடந்த காலத்தில் சில பெரிய விஷயங்களை எதிர்பார்த்தாய். ஆனால் அவை நடந்தோகவில்லை. அது உன் தவறா? இல்லை. நான் உன்னை பாதுகாக்க சிலவற்றை தள்ளி வைத்தேன். இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், உன் எதிர்பார்ப்பு நான் நிறைவேற்றும் நேரம் வந்துவிட்டது. நான் உன் ஜெபத்துக்கு பதில் சொல்லப் போகிறேன். நான் உன் காத்திருப்பை மகிமையாக மாற்றப் போகிறேன். நான் உன் துன்பத்தை நன்மையாக மாற்றப் போகிறேன். நான் உன் எதிர்பார்ப்பை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறேன். நீ இந்த உலகத்திடமிருந்து எதிர்பார்த்ததெல்லாம் உன்னை ஏமாற்றியிருக்கலாம். ஆனால் என்னிடமிருந்து வரும் பதில் உன்னை அள்ளலாம்.
மனிதன் மறுக்கலாம். மனிதன் திரும்பி பார்க்காமல் போகலாம். அது உன் எதிர்பார்ப்பின் முடிவு இல்லை. நான் உன்னை உறுதியாக தூக்கிக் கொள்கிறேன். என் கையில் விசுவாசத்தின் கதவுகள் திறக்கப்படும். அனுகிரகத்தின் பாதை உருவாகும். உன் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை எழும். நீ உன் கண்களில் கண்ணீர் கொண்டு காத்தாய். இன்று உன் கண்களில் மகிழ்ச்சி கொண்டு அறுவடை செய்யப் போகிறாய். நீ ஆண்டுகளாக எதிர்பார்த்த அந்த ஆசீர்வாதம் போய்விட்டதாக இல்லை. தாமதமானது மட்டும்தான். ஆனால் இப்போது வருகிறதே பெரும் பெருக்காக. நீ உன் மனதில் எவ்வளவு ஆவலுடன் காத்திருந்தாய், அவ்வளவு பெரிதும் ஆசீர்வாதம் வரும். நீ எதிர்பார்த்தது ஒரு கதவு. நான் தரப்போவது பல கதவுகள். நீ எதிர்பார்த்தது ஒரு உதவி. நான் தரப்போவது புதிய வாழ்வு. நீ எதிர்பார்த்தது ஒரு உயர்வு. நான் தரப்போவது தலைமுறையை உயர்த்தும் கிருபை. நீ எதிர்பார்த்தது ஒரு சிறிய மாற்றம். நான் தரப்போவது பெரிய திருப்புமுனை. உன் எதிர்பார்ப்பு உன் விசுவாசத்தின் சின்னம், உன் நம்பிக்கையின் சின்னம், உன் உண்மையின் சின்னம். அந்த சின்னம் வானத்தில் மறைந்து விடாது. அது வேலை செய்யும். அது உன் வாழ்க்கையில் கதவுகளைத் திறக்கும். என் பிள்ளையே, இப்போது நான் செய்கிற செயலையும் கேளு. நீ நினைத்ததை விட சீக்கிரமாக, நீ கேட்காத அளவுக்கு பெரிய கிருபையுடன் உன் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம் ஓடிவரும். இது ஒரு சிறிய மாற்ற நேரம் அல்ல. இது ஒரு ஆசீர்வாதத்தின் வெள்ளம் வரும் நேரம். உன் எதிர்பார்ப்பு நான் நிறைவேற்றிய போது உன் வேலை நிலை மாறும். உன் நிதி நிலை உயர்ந்துவிடும். உன் வீட்டு வாழ்க்கையில் அமைதி மலரும். உன் தொழில் வளர்ச்சி காணும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உன் உடலில் சுகம் திரும்பும். உன் வாழ்வில் தடைப்பட்ட ஆசீர்வாதம் ஓடிவரும். நீ உன் இதயத்தில் வைத்திருந்த அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அதே உன்னை உயர்த்தும். நான் சொல்லுகிறேன், உன் எதிர்பார்ப்பு ஆசீர்வாதமாக திரும்பும். உன் நம்பிக்கை வெட்கப்படாது. உன் காத்திருப்பு வீணாகாது. உன் கண்ணீர் பயனற்றது ஆகாது. என் பிள்ளையே, எந்த மனிதனாலும் எந்த சூழ்நிலையாலும் எவன் தந்திரத்தாலும் இந்த ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. ஏனெனில் இந்த ஆசீர்வாதத்தின் சாவி என் கையில் உள்ளது. என் வாக்குத்தத்தத்தில் உள்ளது. என் கிருபையில் உள்ளது. நான் பேசியேன். உன் எதிர்பார்ப்பு ஆசீர்வாதமாக திரும்பும். நீ அதிசயத்தோடும் மகிழ்ச்சியோடும் உயர்வோடும் வாழ்வாய். நான் பேசினேன், அது நிறைவேறும்.
நீ பல நாட்களாக உன் உள்ளத்தில் ஏங்கிக் கொண்டிருந்த அந்த எதிர்பார்ப்பு என்னிடம் மறைந்திருக்கவில்லை. உன் இதயத்தின் ஆழத்தில் வைத்திருந்த அந்த அமைதியான நம்பிக்கையும், அந்த உடைந்து போன கனவுகளும், அந்த நிறைவேறாத ஆசைகளும் எல்லாம் இன்று வானத்தின் முன்னிலையில் நிற்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை இது நடக்கும் என்று நம்பினாய், அன்புடன் எதிர்பார்த்தாய்க்கும். ஆனால் தாமதம் உன்னை சோர்வடைய செய்தது. எதிர்பார்ப்பு நின்று போனது போன்ற உணர்வு உனக்குள் ஊன்றியது. நீ மனதின் உள்ளே மெல்லச் சொன்னாய், நான் காத்தபடியே இருக்கிறேன். ஆனால் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நீ புரியாத ஒரு உண்மையை இன்று நான் வெளிப்படுத்துகிறேன். நீ காத்திருந்த நாட்கள் வீணாகவில்லை. உன் எதிர்பார்ப்பு வானத்திலிருந்து ஆசீர்வாதமாக திரும்பும் என ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நீ உன் இதயத்தில் வைத்திருந்த அந்த ஆழமான நம்பிக்கை, அந்த கண்களில் இருந்த ஏக்கம், அந்த கண்ணீரில் இருந்த மௌன வேண்டுதல் அனைத்தும் வானத்தை தாக்கின. உன் எதிர்பார்ப்பை நான் எப்போதும் சாதாரணமாக பார்க்க மாட்டேன். உன் இதயத்தில் ஒரு சின்ன எதிர்பார்ப்பு கூட ஒரு விதை போல. நீ அதை நம்பிக்கையுடன் விதைத்தாய். தினமும் நீ உன் இதயத்தில் இது நடக்கும் என்று சொன்னாய். சில நாட்களில் அந்த நம்பிக்கை குலைந்தது. சில நாட்களில் நீ மனதில் சோர்ந்தாய். அந்த சோர்வும் கூட வானத்தின் முன்னே சென்றது. நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் எதிர்பார்ப்பு ஒரு ஆசீர்வாதத்தின் தொடக்கம். அது ஒரு திறந்த கதவின் சாவி. அது உன் எதிர்காலத்தின் விதை. நீ உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சிறிய பலன்களாகத்தான் எதிர்பார்த்தாய். ஆனால் நான் தரப்போவது அதைவிட பல மடங்கு பெரிய ஆசீர்வாதம். கேட்டது சிறியது, நான் கொடுக்கப் போகிறேன் பெரியதை. நீ எதிர்பார்த்தது ஒரு பிரகாசம், நான் தரப்போவது ஒரு சூரியன். நீ எதிர்பார்த்தது ஒரு உதவி, நான் தரப்போவது ஒரு வாழ்வு மாற்றம். நீ எதிர்பார்த்தது ஒரு சிறிய வாசல், நான் திறப்பது விசாலமான வாயில். உன் காத்திருப்பை நான் பார்த்தேன். உன் துன்பத்தை நான் எண்ணினேன். உன் கண்ணீரை நான் சேகரித்தேன். உன் ஜெபத்தின் சத்தத்தை நான் கேட்டேன். உன் சுற்றத்தினர் கூட நீ என்ன எதிர்பார்த்தாய் என்பதை முழுமையாக அறியவில்லை. நீ சிரிப்புடன் நடந்தாலும் உன் உள்ளத்துக்குள் நீ பாரம் சுமந்தாய். உன் குடும்பத்திற்கும் உன் நண்பர்களுக்கும் உன் உலகத்திற்கும் தெரியாத ஒரு பிரார்த்தனையை நீ உன் இதயத்தின் ஆழத்தில் வைத்திருந்தாய். உன் அச்சம், உன் குழப்பம், உன் பலவீனம் அனைத்தும் என் கண்களில் இருந்தது. நீ உணர்ந்த துக்கத்தை நான் உணர்ந்தேன். நீ எதிர்பார்த்த நம்பிக்கையை நான் மதித்தேன். இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் எதிர்பார்ப்பு ஒருபோதும் வீணாகும் இல்லை. அது வானத்தில் ஒரு சம்பளமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அது ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் திரும்புகிறது. நீ காத்திருப்பதை கூட சிலர் கேலி செய்தார்கள். சிலர் நீ நம்புகின்றதை பார்த்து உன்னை சிரித்துக் கொண்டார்கள். சிலர் உன் எதிர்பார்ப்பையே எதிர்த்து பேசினார்கள். ஆனால் உன் நம்பிக்கையை சிரித்தவர்கள் விரைவில் உன் ஆசீர்வாதத்தை பார்த்து அமைதியடைவார்கள். நீ பலமுறை உன் இதயத்தில் சொன்னாய், காத்திருப்பது கடினம். ஆனால் நான் சொல்லுகிறேன், காத்திருப்பவர்களிடம் நான் செய்கிற செயல்கள் பெரியவை, ஆழமானவை, நிலையானவை. நீ சின்ன சின்ன நம்பிக்கைகளில் நாள் தவறாமல் காத்தாய். நீ ஒரு சின்ன பதிலும் எதிர்பார்த்தாய். ஆனால் நான் செய்யப் போகிறது வான கதவுகளைத் திறந்து நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பது. உன் வாழ்க்கையில் உள்ள விஷயங்களைப் பாரு. நீ எதிர்பார்த்த சந்தர்ப்பம் தடுக்கப்பட்டது. நீ நினைத்த உதவி தாமதமானது. நீ கேட்ட வாய்ப்பு வேறு ஒருவருக்கு சென்றது. நீ ஓடிய நேரங்களில் கதவுகள் மூடப்பட்டன. இவை தோல்வி அல்ல. இவை நான் உனக்கு தரப்போகும் பெரிய ஆசீர்வாதத்திற்கு முன்னேற். எதிர்பார்ப்பு இப்போது ஒரு ஆசீர்வாதத்தின் உருவமாக மாறுகிறது. அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை மனிதனின் கருத்தாலும் மாற்ற முடியாது. அதை தாமதத்தாலும் அழிக்க முடியாது. நான் உனக்குச் சொல்லுகின்றேன், நீ நம்பியது நிஜமாகும். நீ எதிர்பார்த்தது நிழலாகாது, உண்மையாக மாறும். நீ உன் கண்களில் கண்ணீருடன் காத்திருந்தாலும் நான் உன் கைகளில் ஆசீர்வாதத்தை வைக்கிறேன். வேண்டுமென்றால் உன் காத்திருப்பு காலம் நீண்டது. ஆனால் உன் ஆசீர்வாத காலம் அதிகமானது. உன் கண்ணீர் குறுகியது. ஆனால் உன் மகிழ்ச்சி ஆழமானது. நீ நினைத்தது இது எனக்காக ஆனா என்று நான் சொல்கிறேன், அது உனக்காகத்தான்.
நீ நினைத்தது சிலருக்கு மட்டுமே ஆசீர்வாதம் வரும் என்று நான் சொல்கிறேன். அந்த ஆசீர்வாதம் உன் கதவை வந்து காத்திருக்கிறது. நீ நினைத்தது நான் தகுதி அற்றவன். இன்று நான் சொல்கிறேன், நான் தகுதி கொடுக்கிறேன். நான் ஆசீர்வாதம் நல்குகிறேன். நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் எதிர்பார்ப்புகள் நீ நினைத்ததை விட உயர்ந்ததாக மாறும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயமும் விதிகளால் அல்ல, கிருபையால் நிறைவேறும். உன் வீட்டில் காத்திருந்த பதில் வரும். நின்றுவிட்ட ஆசீர்வாதம் நகரும். நிலைமைகள் எழுந்து மாறும். அமைதி பெருகும். மகிழ்ச்சி திரும்பும். நிதி திறப்புகள் வரும். வேலை வாய்ப்புகள் வெளிப்படும். குடும்பத்தில் குணமளிப்பு நடக்கும். உனக்கு வரும் ஆசீர்வாதங்கள் சிறியவை அல்ல. அவை நீ எதிர்பார்க்கவில்லை என்றாலும் வானம் குறிப்பிட்டு வைத்த பெரிய ஆசீர்வாதங்கள். இன்று நான் அறிவிக்கிறேன், உன் எதிர்பார்ப்பு ஆசீர்வாதமாக திரும்பும். ஏனெனில் நான் அதை திருப்புகிறேன். எதிரி நிறுத்த முடியாதது, மனிதன் மறுக்க முடியாதது, தாமதம் குலைக்க முடியாதது, சூழ்நிலை அணைக்க முடியாதது. வானத்தின் ஆணை இப்போது வெளிக்கொள்கிறது. உன் காத்திருப்பு முடியும். உன் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உன் ஆசீர்வாதம் வெளியே வரும். நான் பேசியேன், அது நிறைவேறும். இவை தோல்வி அல்ல. இவை நான் உனக்கு தரப்போகும் பெரிய ஆசீர்வாதத்திற்கு முன்னேற்பாடு. இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் உன் எதிர்பார்ப்பு ஆசீர்வாதமாக திரும்பும். அது இந்த வழிகளில். தடைகள் இருந்த இடங்களில் வழிகள் உருவாகும். மனிதன் மறுத்த இடத்தில் வானம் அனுமதி தரும். தாமதம் இருந்த இடத்தில் வேகம் வரும். மூடிய கதவுகள் திறக்கப்படும். உன் இதய ஆசைகள் நிறைவேறும். நீ காத்திருந்தது நிஜமாகும். நீ இன்று இந்த வார்த்தையை கேட்டது சாதாரணமல்ல. இது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. இது உன் எதிர்காலத்தின் மாற்று நேரம். இது உன் ஆவியின் விழிப்பு. இது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். உன் எதிர்பார்ப்பு வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பாயத் தயாராகி வருகிறது. இதுதான் உண்மை. நீ காத்தது வீணாகாது. நீ எதிர்பார்த்தது நழுவாது. நீ நம்பியது வெட்கமடையாது. நீ ஏங்கியது ஆசீர்வாதமாக திரும்பும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இந்த செய்தியை முடிக்கும் இந்த நேரத்தில் உன் இதயத்தில் நான் ஒரு வான ஊற்றை திறக்க விரும்புகிறேன். இது ஒரு சாதாரண முடிவல்ல.
இது உன் காத்திருப்பின் நிறைவேற்றத்தை அறிவிக்கும் வானத்தின் உத்தரவு. நீ எத்தனை நாள்களாக எதிர்பார்த்தாய்? எத்தனை முறை உன் மனம் துடித்தது? எத்தனை முறை நீ இது நடக்கும் என்று உன்னையே நம்பிக்கையுடன் ஆற்றுப்படுத்தினாய்? அந்த ஒவ்வொரு தருணத்தையும் நான் பார்த்தேன். உன் எதிர்பார்ப்பு ஒரு சின்ன கோரிக்கையல்ல. அது உன் கண்ணீரில் நனைந்த பிரார்த்தனை. அது உன் இதயத்தில் விதைக்கப்பட்ட நம்பிக்கை. அது தினமும் உன் உள்ளத்தில் ஒருநாள் இது என் வாழ்க்கையிலும் நடக்கும் என்று உணர்த்திய தேவவாக்கு. அந்த எதிர்பார்ப்பு ஒருபோதும் வீணாகாது. உன் வாழ்க்கையில் நீ எத்தனை முறை வெறுமையாக திரும்பினாயோ, மனிதனால் புறக்கணிக்கப்பட்டாயோ, வாய்ப்புகள் நழுவிப் போனதோ, அதை நான் அறியாமலிருக்கவில்லை. நீ ஏமாற்றம் பார்த்தாய். நீ மறுக்கப்பட்டாய். நீ தள்ளப்பட்டாய். நீ சிரித்த போதிலும் உன் உள்ளம் நொந்து போன நாட்கள் இருந்தன. ஆனால் பிள்ளையே, உன் இதயம் உடைந்த நாட்கள் வானத்தில் ஒரு நேர அட்டவணை எழுதப்பட்ட நாட்கள்தான். நீ பாதையில் நிற்கும்போது வானம் உன் எதிர்காலத்தை தயாரிக்கிற வேலை நடந்து கொண்டிருந்தது.